ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி குரூப் 4க்கு ஹால் டிக்கெட் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஈவன் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட்டே எடுத்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கான சில டிப்ஸ் தான், அதாவது இந்த வரப்போகிற 7 நாட்கள் நீங்கள் என்னென்ன பண்ணணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று ஈவினிங் வந்து நம்ம TNPSC குரூப் 4க்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு சனிக்கிழமை. ஸோ அடுத்த வாரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு சனிக்கிழமை விட்டு அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 4 எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஹால் டிக்கெட் நிறைய பேர் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வந்து எங்கே எக்ஸாம் சென்டர், அதான் ஸ்கூலில் போட்டிருக்காங்களா இல்லை காலேஜில் போட்டிருக்காங்களா, எந்த பிளேஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டாகவும் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது, டவுட்டாக இருக்கோ இல்லையோ, ஆனால் வந்துட்டு எக்ஸாம் ஹாலை ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விட்டுருங்க, 4லேருந்து 7 நாள் இருக்குது, சரிங்களா? சாலிடாக உங்களுக்கு 6 to 7 days இருக்குது. ஸோ ஒரு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா ஒரு புதன்கிழமை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கூட யாரையாவது, உங்கள் அம்மா அப்பா இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் யாரையாவது கூட்டுக்கிட்டு உங்கள் எக்ஸாம் சென்டருக்கு போயிட்டு அந்த எக்ஸாம் சென்டர் தானான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிறது ஒரு இடமா இருக்கும், எக்ஸாம் சென்டர் வந்து ரொம்ப தூரம் போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு தடவை ட்ராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அந்த எக்ஸாம் சென்டரை உங்கள் வீட்டிலேருந்து ரீச் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ஒர்க்கை வந்து பண்ணிடுங்க. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய குரூப்பில் இருப்பீங்க, சரிங்களா? ஆக்சுவலாக வந்து TNPSC ஒரு 2 வருஷத்துக்கு மேலே படிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மினிமம் 2 குரூப் இல்லைன்னா 3 குரூப்லேயாவது இருப்பீங்க. ஸோ அந்த குரூப்ஸ்லலாம் இந்த 7 நாள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் நிறையா மெட்டீரியல்ஸ் அனுப்புவாங்க, சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து மெட்டீரியல் அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இந்த 7 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் வந்து ஓவர்லோட் ஆகும். உங்கள் மொபைலில் வந்து மெட்டீரியல் ஓவர்லோட் ஆகும். ஸோ அந்த பிடிஎஃப்பை தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணி புதுசாக படிக்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மினிமம் 80 பேஜஸ்லேருந்து மேக்ஸிமம் 150 பேஜஸ் இருக்கும். ஸோ அவ்வளோ பேஜஸை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன தோணுன்னா, ஓ எக்ஸாம் வந்து இன்னும் 4 நாள் தான் இருக்குது, 3 நாள் தான் இருக்குது, ஆனால் இவ்வளோ இது நம்ம படிக்காமல் இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசு வந்து பார்த்திங்கன்னா டீமோட்டிவேட் ஆகும். அதாவது மனசு வந்து கொஞ்சம் டவுன் ஆகும். ஸோ தயவு செஞ்சு அந்த மெட்டீரியல்ஸ்லாம் இப்போதைக்கு ஓப்பன் பண்ண வேணாம். நீங்கள் வந்து இந்த 7 டேஸில் என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் வந்து கண்டிப்பாக வந்து எஃபோர்ட் போட்டு படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த எஃபோர்ட் வந்து எப்பயுமே வீணாக போகாது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் தாட்டை உங்கள் மைண்டில் ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. ஸோ இந்த 7 டேஸ் என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் படித்ததை அப்படியே ரீகால் பண்ணி பார்க்க போகிறீங்க, சரிங்களா? ஸோ தமிழில் வந்துட்டு நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதை அப்படியே ரீகால் பண்ணி பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இதிலலாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நிறைய நாள், அதாவது நிறைய வருஷம், அதாவது 2 வருஷத்துக்கு மேலே படிச்சுட்டு இருக்கவங்க நோட்ஸ் எடுத்து தான் படிப்பீங்க. ஸோ அந்த நோட்ஸை வச்சு நீங்கள் வந்து ரீகால் பண்ண பாருங்கள். இந்த 7 டேஸ் வந்து கண்டிப்பாக ரீகாலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். புதுசாக எதையும் வந்து படிக்க வேணாம், சரிங்களா? புதுசாக படிச்சிங்கன்னா உங்கள் மைண்டு வந்து என்ன சொல்லணும்னா அப்படியே டவுன் ஆகும், சரிங்களா? நம்ம இவ்வளோ படிக்காமல் இருக்குமே, எக்ஸாம் நெருங்குதே நெருங்குதேன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே நீங்களே வந்து படபடப்பை வந்து உண்டாக்கிக்காதீங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ரீகால் மட்டும்தான், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஹால் டிக்கெட். நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ சிலர் வந்து பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுருப்பீங்க நாள் நல்ல நாள் பார்த்து. ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைலில் இருக்குன்னா தயவு செஞ்சு அதை வந்து உங்களோட இமெயிலுக்கு சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இமெயிலில் சென்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, அதாவது மொபைல் வந்து எந்நேரம் வேணாலும் ரீசெட் ஆகலாம். ஸோ உங்கள் டவுன்லோட்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஹால் டிக்கெட் ஃபைல் வந்து கரப்ட் ஆகலாம், சரிங்களா? அந்த ஹால் டிக்கெட் ஃபைல் வந்து திடீர்னு நமக்கே தெரியாமல் வந்து டெலிட் ஆகலாம். ஸோ உங்களோட சேஃபர் சைடுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், உங்களோட ஹால் டிக்கெட்டை உங்களோட இமெயில் ஐடிக்கு ஃபார்வர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு 1 ஆர் 2 மந்த்ஸில் கண்டிப்பாக TNPSC வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்கள் ஹால் டிக்கெட் ரெஜிஸ்டர் நம்பர் வந்து கண்டிப்பாக தேவை. ப்ளஸ் உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டிங்கன்னா தான் நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, உங்கள் ஓவரால் ரேங்க் என்ன, கம்யூனிட்டி ரேங்க் என்ன, அதெல்லாம் நீங்கள் செக் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹால் டிக்கெட்டை கண்டிப்பாக மெயிலுக்கு அனுப்பி வச்சுக்கணும். அதே மாதிரி எக்ஸாம் சென்டரை வீக் டேஸ், அதாவது இந்த வாரம் செவ்வாய் இல்லை புதன்கிழமை வந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்க யாரையாவது கூட்டிகிட்டு போயிட்டு எவ்வளோ ட்ராவல் டைம் எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ball point pen black colour தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு பிளாக் பாயிண்ட் பென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வாங்கிட்டு ஒரு 2-3 பெண்ணை வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அது மாதிரி இப்போ வந்து இந்த 7 நாளில் நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்கன்னா டெஸ்ட்டு வந்துட்டு கண்டிப்பாக இதில் OMR ஷீட்டில் போட்டு பாருங்கள், சரிங்களா? OMR ஷீட்டில் black colour ball point pen use பண்ணி ஷேட் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஹாலில் உள்ள படபடப்பை வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணும், சரிங்களா? ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் OMR ஷீட்டில் டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணி பார்த்தாலும் மார்க்ஸ் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டுக்கும் போக வேணாம், சரிங்களா? இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்துட்டு OMR வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் டெஸ்ட்டை அட்டன் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு வந்துடுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்துட்டு மற்றவங்க படிக்கிறது, மற்றவங்க அனுப்புகிற மெட்டீரியல் பார்த்தா கொஞ்சம் பயம் வந்துடும். நாம் நிறைய படிக்காமல் விட்டுட்டோமோ, நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்லாம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த 7 நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அந்த TNPSC படிச்சுட்டு இருப்பாங்கள்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸ்டையும் ரொம்ப நேரம் சேட் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு ஏதாவது சொல்லி உங்கள் மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, சரிங்களா? அது மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு சப்போஸ் இப்போ வந்து நீங்கள் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரீகால் பண்ணக்கூடிய டேஸ்ன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ரீகால் பண்ணும்போது சில விஷயங்கள் உங்களுக்கு, அதாவது நீங்கள் படித்த விஷயங்கள் மறந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து கவலைப்பட தேவையே இல்லை. ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா ஆழ்ந்து படிச்சிருந்தீங்கன்னா, அந்த லாஸ்ட் டைம் ரீகாலில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறந்த மாதிரி உங்களுக்கு மைண்டில் தோணும், சரிங்களா? ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மறந்துருக்காது. எக்ஸாம் ஹாலில் அந்த கொஸ்டின் வரும்போது கண்டிப்பாக 100% நான் அடித்து சொல்லுவேன், நீங்கள் வந்து அந்த கொஸ்டினுக்கு கரெக்டாக தான் ஆன்சர் பண்ணிட்டு வருவீங்க. ஸோ இப்போ ஏதாவது உங்களுக்கு மறந்த மாதிரி தோணுச்சுன்னா எந்த ஒரு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் அந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் தான் நீங்கள் அடிச்சுட்டு வருவீங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு படிக்கும்போது, அதாவது இது நாள் வரைக்கும் நீங்கள் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிட்டது முக்கியமே கிடையாது. இந்த 7 டேஸ் உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஹெல்த்தை விட உங்கள் மனசையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா? அதுதான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஹெல்த்தை எதுக்காக பார்த்துக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து நம்ம வந்து நைட்டு 10 மணி ஒரு 11 மணி வரைக்கும் படிச்சிருப்போம். இந்த 7 நாள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7 நாளில் தான் ஒரு மலையே கட்ட போகிறி நமக்கு, அதான் ஒரு மலையே கட்ட போகிற மாதிரி நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, விடிய விடிய உட்காந்து படிப்பாங்க ஒரு சிலர். ஸோ அந்த மாதிரி விடிய விடிய உட்காந்து இந்த 7 நாளில் வந்து தயவு செஞ்சு தயவு செஞ்சு படிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து டைஜஷன், அதாவது செரிமானத்தில் பிரச்சனை வரும். ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிற்றுக்கடுப்பு, லூஸ் மோஷன் அந்த மாதிரி பிரச்சனையை வந்து எக்ஸாம் அன்னைக்கு வந்து கொண்டு விட்டுரும், சரிங்களா? ஸோ அதனால் இப்போ வந்துட்டு டெய்லி வந்து இது வரைக்கும் 7 ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் படித்தவங்க கூட தயவு செஞ்சு இந்த 7 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் மட்டும் படிங்க. அது மாதிரி உங்களை படிக்கவே வேணாம்னு சொல்லல, ஆனால் படிக்கும்போது ரீகால் மட்டும் பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த 7 நாளும் மைண்டை ரிலாக்ஸாக கண்டிப்பாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸுக்கு வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்முலாஸ், இது வரைக்கும் நீங்கள் மேக்ஸ் பார்க்குறப்ப அளவியலில் நிறைய ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி தனி வட்டி, கூட்டு வட்டி, அந்த ஃபார்முலாஸ்லாம் ஒரு தடவை நீங்களாவே எழுதி பாருங்கள், சரிங்களா? ஃபார்முலாஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கணும்னா ஒரு 2-3 டைம் எழுதி பார்த்தீங்கன்னா தான் ஞாபகம் வரும். ஸோ ஃபார்முலாஸ் வந்து மேக்ஸில் எழுதி பாருங்கள். தமிழ் வந்துட்டு நீங்கள் படிங்க. சப்போஸ் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காத்தடி காலமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக சீக்கிரமாக டயர்டாயிருவீங்க. ஸோ படிக்கும்போது ஒரு 2 ஹவர்ஸ் படித்தோடனே இல்லை ஒரு 1/2 அன் ஹவர் படித்தோடனே தூக்கம் வருதுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், புக்கை மூடி வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஒரு குட்டி தூக்கம் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் வந்து அப்போ தூக்கம் வரப்போ டக்குன்னு தூங்குனீங்கன்னா தான் உங்கள் மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் இந்த 7 நாளில் கண்டிப்பாக கடைபிடிங்க. உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம். Thank you.